இன்னைக்கு உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை குறைபாடு, சர்க்கரை நோயின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மனித இனங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் ஆவாரம் செடி. இது ஒரு குறுஞ்செடி, ஒரு ஆள் உயரத்துக்கு வளரும்னு வச்சுங்களேன். குறுஞ்செடி, மரமல்ல, ஒரு குறுஞ்செடி. இதில் ஆவாரை பஞ்சாங்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஆவாரை பஞ்சாங்கம், பஞ்சபூதங்கள் என்று சொல்வார்கள். இந்த ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம் பூ, இந்த பூவை இப்படி ஒன்று எடுத்து சாப்பிட்டாவே நல்லது, நல்லா சாப்பிடலாம் இந்த பூவை. ஆவாரம் பூ, ஆவாரம் காய், இது வந்து ஆவாரம் காய் ரெண்டாயிருச்சா. அதுக்கப்புறம் வந்து ஆவாரம் இலை மூணாயிருச்சா. அதுக்கப்புறம் ஆவாரம் வந்து பட்டையும் வேரும். பட்டைன்னா இந்த இதுலேருந்து உரிக்கணும், இதுலேருந்து உரிக்கிறது. அதுக்கப்புறம் வேர். இது மொத்தம் சேர்ந்து 5 பொருள் சம அளவு எடுத்துக்கணும். இது மொத்தம் 5. இது ஏன் இங்கேயே உட்காந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இது எல்லாருக்கும் தெரியும். இது தனித்தனியாக காமிக்கிறத இப்படி உட்காந்து பார்த்தோம்னா நமக்கே வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 5 பொருள்களையும் எடுத்து நிழலில் உலர்த்த வேண்டும். நிழலில் காய வைக்கணும். காய வச்சு இதை வந்து நீங்கள் எடுத்து புட்டவியல் செய்ய வேண்டும். பாலில் அவிக்க வேண்டும். காய்ந்த பிறகு எடுத்து கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து வேடு கட்டணும். துணி கட்டிட்டு இட்லி குண்டானில் போட்டு மேலே போட்டு அவியல், புட்டவியல் செய்ய வேண்டும். அப்போ இதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் வெளியேறிவிடும். இது சுத்தி செய்யக்கூடிய முறை. இது மூலிகைகளை சுத்தி செய்யக்கூடிய முறைகளில் இது முதன்மையான முறை. இதை அவித்து மீண்டும் காய வைத்து நீங்கள் இதை தூளாக்கி கொள்ள வேண்டும். பவுடராக பண்ணிக்கோங்க, மிஷினில் கூட போட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் சாயங்காலம், காலையும் மாலையும் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்து வந்தால் மேகம் 21 போகும் என்று சொல்கிறார்கள். மேகம் 21, அதாவது நீரிழிவு நோய் என்பது 21 வகையாக வருகிறது. எந்த வகையான நீரிழிவு நோயாக இருந்தாலும், சர்க்கரை நோயாக இருந்தாலும் அதனை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவாரை பஞ்சகத்துக்கு உண்டு. ஆவாரை பஞ்சகத்துக்கு உண்டு. 5 பொருள்கள் ஐயா, ஐம்பூதங்களும் ஒன்று சேர்கிறது. ஐம்பூதங்களும் ஒன்று சேர்கிறது. இது ஒரு அற்புதமான மருத்துவ பயன்பாட்டு முறை, அற்புதமான பயன்பாட்டு முறை. இதை குடிப்பதால் நீரிழிவு மட்டும்தான் போகுமா அப்படின்னா அது மட்டும் அல்ல, செரிமானம் சீராகிறது, செரிமானம் சீராகிறது, கண் சீரடைகிறது, பார்வை தெளிவடைகிறது. கை கால் எரிச்சல் இருக்குல்ல, அந்த எரிச்சல் எல்லாம் போயிடுது. கை கால் எரிச்சல்லாம் போயிடுது. இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிடும். வதங்கி போயிடும் அப்புறமா. பச்சா சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் தங்க பஸ்பத்தை உள்ளே சாப்பிட்ருக்கேன். கொஞ்சம் தங்க பஸ்பத்தை, தங்க பஸ்பம்லாம் விலை கொடுத்து வாங்கி சாப்பிட முடியுமா? 15,000 விற்கிது ஒரு கிராமு. பாருங்க, அவ்வளோ அழகாக மசீது பாருங்கள். இது மாதிரி செய்யணும். நீங்கள் இவ்வளோ போகிறீங்க, நீங்கள் போகிற இடத்துல எவ்வளோ பார்க்குறீங்க? ஒரு காரை நிறுத்திட்டு அப்படி சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவீங்க. இந்த ஆவாரம் நீரிழிவு நோய்க்கு சிறந்தது என்று சொன்னேனே, அதே இந்த ஆவாரை பஞ்சாகும் உடலில் உள்ள அழுக்குகளெல்லாம் எடுத்து இரத்தத்தை சுத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இரத்தத்தை சுத்தி செய்யக்கூடிய அற்புதமான வேலையை செய்கிறது. இரத்தம் சுத்தியானால் நோய் சுத்தியாகும். இரத்தம் சுத்தியானால் நோய் சுத்தியாகும். இந்த ஆவாரம் இருந்தால் சாவாரம் உண்டோ என்று சொன்னார்களே, ஆவாரம் பூத்திருக்க சாவோரை கண்டதுண்டோ என்று. இந்த ஆவாரத்தில் நீரிழிவு நோயை போக்குவதற்கான முறைகளை சொல்லி தந்திருக்கிறேன். இன்னொரு முறை இருக்கிறது, அதை நாளைக்கு சொல்கிறேன். இன்னொரு முறை இருக்குது, அதுக்கு நாளைக்கு சொல்கிறேன்.